வணக்கம். nerupputhamizhan. கரூரிலிருந்து பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு பேரினுடைய குடும்பங்கள் paniyur வர்றாங்க. என்ன காரணம்? paniyur பண்ணையாறு, paniyur பண்ணையாறு. ஏற்கனவே விவசாயிகளுக்கு நிவாரண நிதி கொடுக்கும்போது வரைக்கும் எல்லாமே பனையூர்லேருந்து தான் பண்ணார். இப்போ மீண்டும் இவருக்கு ஒரு பெரிய அவதூறான ஒரு பேர் இருக்கா? என்னங்க காரணம்? கரூரில் டிஐஜி கிட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் ஒரு மனுவை கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இந்த கல்யாண மண்டபத்துக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்கள் வரப்போகிறோம் அப்படின்னு. உடனே காவல்துறை என்ன பண்ணியிருக்கு, ஆய்வு செஞ்சு ரெண்டு கல்யாண மண்டபம் கொடுத்துருக்குது. ரெண்டு கல்யாண மண்டபம், ஒரு கல்யாண மண்டபம் வெறும் ஒரு ரொம்ப சின்ன கல்யாண மண்டபம், ஒரு நூறு பேர் கூட கூட முடியாது. இன்னொரு கல்யாண மண்டபத்தில் காம்பவுண்டே கிடையாது, எப்போ எவன் வேணாலும் ஏறி குதிச்சு வரலாம். இது ஒரு காரணமும் இருக்குது. அதே வேளையில் இந்த கல்யாண மண்டபத்தில் இருக்கக்கூடிய உரிமையாளர்களுக்கும் இப்போ ஒரு பெரிய பயம் இருக்குது. ஏன்னா வர்ற கூட்டம் பயங்கரமாக ஏறி காம்பவுண்டை இடித்து உடைச்சி, அதற்கப்புறம் இருக்கக்கூடிய சேருகரெல்லாம் உடைச்சி ஏதாவது ஆயிடுமோ, அசம்பாவிதம் ஆயிடுமோங்கிற ஒரு பயமும் இருக்குது அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதற்கப்புறம் அவங்க வந்து அந்த karur, நாமக்கல் இந்த முக்கியமான பிரதான சாலைகளில் உள்ள மண்டபங்கள் கேட்குறாங்க. அதுவும் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அதற்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் நாமக்கல்ல நடத்திக்கங்க, அப்படி இல்லைன்னா திருச்சியில் நடத்திக்கங்கன்னு காவல்துறை சொல்லுது. அதற்கப்புறம் தான் அவங்க முடிவு பண்ணுறாங்க, நாமக்கல் திருச்சியில் நடத்துகிற நடத்தி மறுபடியும் அங்கே ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே ஒரு கேட்டுக்கிறாங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அப்போ எங்கே தொட்டாலும் நமக்கு பிரச்சனையாக இருக்குது, இவ்வளவு பிரச்சனைகளை நாம் எப்படி நடத்த முடியும்? இப்போ எல்லா கட்சிகளும் நிவாரணம் கொடுக்குறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, முதலமைச்சர் போகிறாரு, எடப்பாடி போகிறாரு, எல்லாரும் போகிறாங்க. இவங்களெல்லாம் காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு போகிறாங்களா அப்படின்னா இல்லை. இவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய vijay மாதிரி ஒரு பெரிய பிரபலமான பிம்பம் கிடையாது. இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் vijayயை பொறுத்த வரைக்கும் எங்கு சென்றாலும் கூட்டம் கூடும், இதனால பல்வேறு விதமான அசம்பாவிதங்கள் நடக்கும் என்கின்ற ஒரு பெரிய பயத்துல தான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. இல்லைங்க, சென்னை வரைக்கும் சென்னையில் ஒரு ஒரு இடத்துல கூப்பிட்டுட்டு இவர் வந்து ஒரு மண்டபத்தில் நடத்தலாமே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். இப்போ பனையூரில் நடத்தும் போது இவரினுடைய இடம் ஒரு பாதுகாப்பான ஒரு கட்டுப்பாடுகளோடு இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்தை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு புதிய ஒரு கட்சி, இந்த புதிய கட்சியில இனிவரும் இனிமேலும் அசம்பாவிதங்கள் நடந்துச்சுன்னா இந்த கட்சியை அதுக்கப்புறம் நான் எப்படி தேர்தலை வெற்றி கொள்ள முடியும், அதுக்கப்புறம் கட்சி இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு ஒரு வேறு விதமான ஒரு நிலைக்கு சென்றுவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையிலையும், இனிமே ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துச்சுன்னா அதை தாங்கிக் கொள்வதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகளோ அல்லது தலைவரோ அவங்களுக்கெல்லாம் யாருக்கும் மனசு இல்லை. அதனால யாருக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்பட்டு விடக்கூடாது. எந்த ஊர்களை நடத்துனீங்கனாலும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு பிரச்சனைகள் வரும். இந்த காரணம் தான்.